அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்தை பார்த்து பாராட்டின அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தருமே பெரிய பெரிய டைரக்டர்ஸ் அவங்க வாயிலிருந்து வெறும் வார்த்தைகள் இருந்து மனசுலேருந்து அடிவு மனசுல மனசுலேருந்து வந்த வார்த்தைகள் அத்தனையும் அந்த வார்த்தைகளே வந்து நம்மளை படம் பார்த்து வச்ச ஒரு எஃபெக்ட் கொடுத்துருச்சு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார் இந்த கதையை வந்து எங்கள் டைரக்டர் வந்து சொல்லும்போது ஒரு ரெண்டரை மணி நேரம் சொன்னார் சொல்லி நான் ஜென்ரலாக ஜென்ரலாக என்னோடய கேரக்டர்லாம் எப்படி சொல்லுவாங்க ஃபோன்லேயே சொல்லிடுவாங்க அவ்வளோதான் யாருக்கு அம்மா யாருக்கு பாட்டி நல்ல பாட்டியா கெட்ட பாட்டியா இவ்வளோ தான் பூவரா புவராக மீ மிடில் கிளாஸா இவ்வளோ இவ்வளோ தான் எனக்கு கதையே சொல்கிறது அது இதுவே கதை சொல்றதே பெரிய விஷயமாச்சே அதனால் இவ்வளோ தான் கேட்போம் ஆனால் இவர் மட்டும் இல்லை நான் வந்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு கதை சொல்லணும்னா இருக்கு அவ்வளோ பெரிய கதை சொ கதை கேட்கணுமா நம்ம சரி சரின்னு ப வர சொன்னேன் வந்து வரும்போதே பிரசாத்தோட வந்தார் பாமன் சுவாமிகள் கோயிலுக்கு போயிட்டு பிரசாத்தோட வந்து ஆரம்பித்து சொன்னாருங்க நான் அழுவுறேன் தேம்பி தேம்பி ஏன் சார் இவ்வளோ நேர்மையா இருக்கணும் அந்த ஆள் ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அது எதுக்கு சார் யாருக்கோ பரிசு விழுந்தது அதோட விட்டுட்டு டிக்கெட்டை விற்றாரா இல்லையா அது கூட காசே ஒழுங்காக கொடுக்காம போயிட்டே அதோட விட்டுருக்கேன் சார் பாவமாக இருக்குது சார் கஷ்டமாக இருக்குது சார் நான் நான் கதை கேட்ட அழுவுறேன் சரி எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது என் கேரக்டர் சின்னது ஆனால் அதில் வந்து டைரக்டரோட நான் பேர் பண்றேங்கிறது ரொம்ப அதாவது சிவாஜி சாரோட நீங்க நடிக்க போறீங்க டேரக்டர் பாருங்க முதல் மரியாதை அந்த அளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம் ஆஹா எங்க டைரக்டருக்கு நான் தான் நடிக்க போறேன் அப்படிங்கற ரொம்ப சந்தோஷத்துல இருந்தா அந்த கதையை கேட்டு அழுது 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 கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்துட்டேன் சார் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு படம் பார்த்துட்டு ஜாலியா வெளியில போகிறத விட்டுட்டு ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புகிறீங்க எதுக்கு சார் இவ்வளோ நேர்மை என்ன சார் அப்ப நேர்மையா இருந்தா இவ்வளோலாம் கஷ்டப்படணும்னு இருந்தால் எவன் சார் நேர்மையா இருப்பான் இப்படிலாம் அவரை க்ராஸ் கொஷன்லாம் பண்ணேன் நான் நேர்மையாலாம் இருக்கக்கூடாது சார் நேர்மையாக இருந்தால் எவ்வளோ கஷ்டப்படுறேன் இன்னும் எல்லாம் விழுந்ததெல்லாம் போய் எடுத்து நான் இன்னும் ஒரு ஃப்ரேம் கூட பார்க்கலைங்க நான் டப்பிங் பார்த்ததோடு சரி டப்பிங்கே நான் பேசலை டப்பிங்கில் எங்கள் டைரக்டர் வந்து அந்த ஐநூறுபாயை தொலைச்சிட்டு தேடுவார் பாருங்கள் இப்போ நினச்சாலும் எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது ஏன்னா ஒரு பக்கம் எங்கள் டைரக்டரை பார்க்குறேன் இன்னொரு பக்கம் ஐயோ அந்த மனுஷனுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எங்க ஐயோ அங்கே தான் இருக்குது அங்கே தான் இருக்குதுன்னு இப்படி சொல்லணும் போல இருந்தது அந்த அளவுக்கு டைரக்டர் ஐயோ அவ்வளோ அற்புதமாக பண்ணிட்டார் எனக்கு சமத்துல சார் பார்த்தாவே பொறாமையாக இருக்கும் நான் ஃபர்ஸ்ட் டேல டேலேருந்து சொல்லியிருக்கேன் அது எப்படி சார் அங்கே ஹைதராபாடுக்கு போனால் வில்லனாக வந்து அசத்துறீங்க இங்கே வந்தால் இந்த மாதிரி சாஃப்ட் கேரக்டர் வேணுன்னு உங்களுக்குன்னே எழுதுன மாதிரி இருக்குது சார் இந்த கதை அப்படின்னு ரொம்ப பொறாமப்பட்டேன் நான் கதை சொல்லிட்டாதீங்க ஏங்க இத்தனை பேர் பேசும்போதே சொல்லிட்டாங்க நேர்மை நேர்மை நேர்மைன்னு அப்புறம் நாயங்கன்னு கதை சொல்கிறது நான் கதை சொன்னேன்னா திரும்ப அழுவேன் இப்பவே எங்கள் டைரக்டர் ஐநூறுபாய் தொலைச்சிட்டு தேன் லாரணோடனே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறேன் அது க நான் கதை சொல்லிவிடுவேன் நாங்கள் நான் நான் படமே பார்க்கலையே ஆனால் டப்பிங்கில் பார்த்து நான் டப்பிங்கே பேசல சார் நான் கிளம்புற சார் செந்தில் சார் வேறு வந்து நின்றுட்டார் ஏன்னா ஒரு கோ ஆச்சு வந்து நின்றுட்டார் டப்பிங் பேசாமல் இந்த பொம்பளை எங்க வேலையை போச்சு சார் எனக்கு மன எப்படின்னு எனக்கு செஸ் பெயின் வருது சார் பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஆர்ட் ஆப்ரேஷன் பண்ணேன் இந்த படத்தை பார்த்தா திருப்பி எனக்குன்னு ஒரு ஆப்ரேஷன் நடக்கும் போது இருக்கு அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் என்னால் டப்பிங் பேச வேண்டியது நான் பேசுனதே ரெண்டு டயலாக் தான் அதுவே என்னால் பேச முடியல இவங்களோட ஆக்டிங்கை பார்த்துன்னு இருக்கேன் சார் இந்த சாங்க போடுங்க சார் அந்த சீன் போடுங்க சார் சீன் போடுங்க சார் வேணாம் வேணாம் நீங்க டப்பிங் பேசுறீங்க இந்த அளவுக்கு அவ்வளோ பாதிப்புமா இந்த படம் அந்த அளவுக்கு என்ன பாதிச்சிது இந்த படம் டைரக்டர் காசு இல்லாம இது எல்லாமே எங்க நந்தா சார் வந்து கதசோதம் வந்தே சொல்லிட்டார் ஐயா வந்து அப்படியே ஏறி வருவாரு ஏறி வந்து உட்காருவார் நீங்க சமையல் பண்றீங்க இதெல்லாம் என்கிட்ட என்ன கதையில சொன்னாரோ அது அத்தனையும் அவர் எடுத்தாருங்க அப்படியே ஃப்ரேம் டு ஃப்ரேம் அப்படியே எடுத்தார் நீங்கள் வந்து பாத்திரம் தேய்க்குறீங்கன்னா சார் இந்த வேலையெல்லாம் பிடிக்கலாம் நான் நடிக்கவே வந்தேன் திருப்பி பாத்திரம் தேக்கிறதுக்கு அனுப்புறீங்களா சார்லாம் கேட்டேன் அதே மாதிரி உட்கார வச்சு பாத்திரமெலாம் தேக்க வச்சு அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிங்க எல்லாமேங்க என்கிட்ட கதையில் என்ன சொன்னாரோ அத்தனையும் இருந்து சீனா

முதல் மரியாதை முதல் மரியாதையும் ஞாபகத்திலேயே வரலங்க சார் இப்போ எனக்கு சார் நான் கதை சொல்ல மாட்டேன் சார் சார் எப்படி சார் நீங்க சொல்லு சொல்லுங்க படமே பாக்கலங்க நீங்க எல்லாம் நம்புங்க நான் நான் வந்து உண்மையா பேசுவேன் பிராங்கா பேசுவேன் சார் தேவராஜ் சார் இங்க லிசன் பண்ணுங்க அது என்ன இங்க வந்து போன் நோடிட்டு வந்துட்டு இருக்கீங்க பாருங்க நீங்க தான் சொல்லணும் நான் உண்மையதான் பேசுறேன் இந்த பாப்பாவோட கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் யதார்த்தமா என் எல்லா எல்லா வீட்டு பொம்பளைங்களும் என்ன பண்ணுவாங்களோ அத தான் அந்த பாப்பா பண்ணி ரொம்ப நல்லா பண்ணிருக்கு ஏன்னா இதெல்லாம் டப்பிங்ல பிட்டு பிட்டா பார்த்தது அதை பார்த்தேன்னு நான் சொல்றேன் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கு அதே மாதிரி உங்களுக்கு தம்பியா ஒருத்தர் வருவார் அவர் பண்றதும் அட்டோயமா இருக்கும் நீங்க பண்றதா தான் இதெல்லாமே உங்க டைரக்டர் தாங்க கடை சொன்னாரு

எப்பவுமே சினிமாவோட இதுவே என்னன்னா வில்லனா இருக்க வில்லத்தனம் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா அவனுக்கான பனிஷ்மெண்ட் இதுதான் ஸோ இது நீங்கள் வந்து கெட்டவங்களா இருக்காதிங்க அப்படின்றது தான் மாரலாக வரும் அதே மாதிரி ஒருத்தர் நல்லவங்களா இருந்தால் நேர்மையானவங்களா இருந்தால் படாத கஷ்டமெல்லாம் படும் போதே நமக்கு வந்து நேர்மையாகவே இருக்க வேணாயா அப்படின்னு தான் தோணும் ஆனால் அவங்களுக்கு நேச்சராக பார்த்து யூனிவர்ஸாக பார்த்து கொடுக்குற ஒரு பரிசு தான் வந்து

பிரபஞ்சம் ஆசீர்வாதம் பண்றதுன்னா என்னங்க சொல்லுவோம் என்ன சொல்லுவோம் செழுமையா இருக்குன்னா என்ன சொல்லுவோம் அதுதானேங்க அதுதான் அவர் அவர் நான் பண்ணாருன்னு உங்களுக்கு எல்லாம் இருக்காதா இல்ல சொல்ல எதுவுமே சொல்ல சார் நேர்மையான படங்க நீங்க எல்லாரும் நேர்மையா வந்து பாருங்க நீங்க பார்த்து நீங்க தான் மக்கள் கிட்ட கொண்டு போகும் நீங்க கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நம் மக்கள் எல்லாருமே நல்லவங்க தாங்க அவங்களோட சூழ்நிலை சந்தர்ப்பம் தான் ஒவ்வொருத்தரையும் கஷ்டப்படுத்துது அவங்கள மாற்றுது அப்படி இருக்க வேண்டான்னு கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில தான் இருக்கு நீங்கள் எல்லாரும் நேர்மையாக உங்கள் வேலையை செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன் தயவு செஞ்சு செய்யுங்க நேர்மையாக செய்யுங்க ஓகேவா இதுக்கு மேலே நான் நின்று பேசினேன்னு கொன்னே போடுவாங்க இனியே அதனால இந்த அருமையான நேர்மையான படத்துல நானும் ஒரு ஓரத்தில் நின்று இருக்கிறேங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் அதுவும் எங்கள் டைரக்டரோட சேர்ந்து இருக்கிறேங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் எங்கள் சீன் எடுக்கும் போதே நான் வந்து அவர் வாயே தான் பார்த்துட்டு இருந்தேன் சமுத்திர கணிசார் வாயே தான் பார்த்துட்ருப்பேன் அது நல் நல்லாவே நீங்கள்லாம் படம் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பீங்கன்னு இந்த பொண்ணு பொம்பளை ஒன்றுமே பெர்ஃபார்மே பண்ணாமல் ஆனு நிற்குது இல்லையா நான் அவர் பெர்ஃபார்ம் பண்ணுறதே பார்த்துக்குங்களேன் அதில் போல இருக்கு வேணாம் சொல்லலை நேர்மையான படத்தை நீங்க எல்லாரும் நேர்மையா பார்த்து நேர்மையா மக்கள் கிட்ட கொண்டு போங்க இட் இஸ் மை வெஸ்ட் ஏன்னா எப்படி இருந்தாலும் அவருக்கு நல்ல செந்த தமிழ்ல எங்க டேரக்டர் இவரு இவரு டைரக்ஷன்ல நான் நடிக்க போறான் வந்து எங்க டேரக்டர் டேரக்டர் சொல்லியிருக்கேன் இந்த எல்லாம் சொல்லிட்டு ட்ரைவர் இங்கிலீஷ்ல சொல்றார் மக்கள் எல்லாம் தமிழ்ல சொன்னார் சுவிட்ச் ஆகிட்டோம் அது மட்டும் ஏறு இது இங்கிலீஷ்ல வந்தது அதையும் தமிழ சொல்லு சொல்லிட்டு போங்க ஓகே நன்றி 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 சொல்லி நேர்மையான படம்